சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
நிறுத்துங்க! இந்த கல்யாணம் நடக்க கூடாது, நிறுத்துங்க! இந்த கல்யாணம் நடக்க கூடாது, நிறுத்துங்க, வேண்டாம்.
கீதா, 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 என்னம்மா என்னாச்சு? ஆ, என்ன
கனவுமா? ஏதோ கெட்ட கனவு.
நீ ரொம்ப விரக்தியா இருக்க கீதா. நீ இந்த வீட்டுக்கு வந்தப்போ உங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுமா? கீதா ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கா, அவளை இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட தனியா இருக்க விடக்கூடாது, எப்பவும் அவ பக்கத்திலே இருக்கணும்னு சொன்னாரு. கீதா, கீதா, இங்க பாருமா, நீ மாப்பிள்ளைய நினைச்சு படுத்திருப்பம்மா. அதான் இது பாரு, உன் மனசுல ஆயிரம் கவலை இருந்தாலும் அது எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு படுக்கும்போது நிம்மதியா படுத்து தூங்கணும். இல்லைன்னா தூக்கம் வராது. தூங்காம போனா மனசு உடம்பு கெட்டு போயிடும். தைரியமா இரு, எதுவாக இருந்தாலும் காலையில பேசிக்கலாம். நம்ம யாருக்கு என்ன கெடுதல் பண்ணோம், எல்லாம் நல்லதே நடக்கும் நம்புமா. படுத்துக்க கீதா, படு.
என்னமோ காஞ்சனாவை கூட்டிட்டு போய் ராஜ்குமார் முன்னாடி நிக்க வச்சா அவர் அப்படியே மயங்கி நமக்கு கெடு கொடுத்துருவாருன்னு அவளுக்கு அடிமை ஊழியம் செய்ய வச்ச. இப்ப என்னாச்சு பாத்தியா? இந்த அம்மாவை கூட்டிட்டு போய் அந்த ஆள் முன்னாடி உட்கார வச்சா அந்த ராஜ்குமார் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு உட்கார்ந்திருந்தா. ரெண்டு பேரும் திட்டம் போட்டு நம்மள கவுத்துட்டாங்க பாத்தியா?
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? ஏமா கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியா? நானே என்ன பண்றதுன்னு டென்ஷனா இருக்கேன்.
ஆமா, எனக்கு உன்னை விட பயங்கர டென்ஷன்.
சும்மா பெணாத்தாத. இந்த சொத்தெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சதுக்கு காரணம் காஞ்சனா தான். இந்த கேஸ் விஷயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம ரெண்டு பேரும் முழிச்சிட்டு இருந்தப்ப நம்மளை காட்டி கொடுக்காம காப்பாத்துனதும் காஞ்சனா தான். காஞ்சனா மட்டும் இல்லைன்னா ராஜ்குமார் நம்மளை சும்மா விட்டுருப்பாரா? நம்ம ரெண்டு பேரும் கம்பி தான் எண்ணிருப்போம்.
இந்த காசு கொடுக்குற விஷயத்துல நம்மளுக்கு டைம் கொடுக்க கூடாதுன்னு ராஜ்குமார் பிடிவாதமா இருக்காரு. அதுக்கு இவன் என்ன பண்ணுவா?
என்ன பண்ணுவாளா? உனக்கு தெரியாம அவ என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுமா? ஏய் நில்லு. நேத்து வாட்ச்மேன் கிட்ட சொல்லி உன்னை சீக்கிரமா வர சொல்லி சொல்லியிருந்தனே, என்ன ஆடி அசைஞ்சுக்கிட்டு வர? ஒழுங்கா உண்மையை சொல்லு. அந்த ராஜ்குமார் உன்னை மதிக்கிறது பொய்யா, இல்ல நேத்து நீ நடந்துக்கிட்ட விதம் பொய்யா? ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களை ஏமாத்துறீங்களா? ஆ? நீ நினைச்சிருந்தா எங்களுக்கு கெடு வாங்கி கொடுத்துருக்க முடியும். ஏன் அப்படி பண்ணல? எங்களை பழி வாங்குறியா?
நான் பழி வாங்கணும்னு நினைச்சிருந்தா இந்நேரம் இவ்ளோ திமிரா இந்த வீட்டுல நின்னு நீ பேசிட்டு இருக்க மாட்ட. எப்பவோ உங்க ரெண்டு பேரோட கதை முடிஞ்சு நீங்க செத்த இடத்துல புல்லு முளைச்சு போயிருக்கோம். அத ஞாபகத்துல வச்சுட்டு பேசுங்க. என்ன அந்த கம்பெனி எம்டி நினைச்சிட்டு இருக்கீங்களா? இதை செய்ய அதை செய்யன்னு ஆர்டர் போடுறதுக்கு? அவர் என்னோட ஒரு நல்ல நண்பர். அவரோட ப்ராப்ளத்தை என்கிட்ட சொல்லும்போது நான் என்ன பண்றது?
ஏய், சும்மா கதை அளக்காதடி. நீ சொல்லியிருந்தா அவர் கேட்டிருப்பாரு.
இத பார், அதட்டி சொல்ற அளவுக்கு அவர்கிட்ட எனக்கு எந்த உரிமையும் இல்ல.
ஓஹோ, எந்த உரிமையும் இல்லாத மனுஷன் ராத்திரி நேரத்துல எதுக்கு உன் வீட்டுக்கு வந்து ரகசியம் பேசிட்டு போனோம்? என்ன ஆடு திருடின கள்ள மாதிரி முழிக்கிற? இவளுக்கு எப்படிடா ராக்கூத்தெல்லாம் தெரிஞ்சிடுச்சுனா எனக்கு எங்க எது நடந்தாலும் அப்படியே கண்ணு முன்னாடி டெலிகாஸ்ட் ஆயிடும். சொல்லு, அவர் நேத்து நைட்டு உன் வீட்டுக்கு வந்தாரா?
ஆமா வந்தாரு. என்னமோ பெரிய ரகசியத்தை கண்டுபிடிச்ச மாதிரி ஆயிரம் கேள்வி கேக்குற.
எதுக்கு வந்தான்? என்ன சொன்னான்?
ஆபீஸ்ல உன் எதிர்க்க என்ன சொன்னாரோ அதே தான் சொன்னாரு.
அப்ப நீயும் அவனும் ஏற்கனவே பேசி வச்சுக்கிட்டீங்கல்ல?
ஆபீஸ்ல அப்படி பேசினதுக்காக நான் மனசு வருத்தப்படணும்னு நினைச்சு என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாரு. அவர் நாகரிகம் தெரிஞ்ச மனுஷன், அதான் வீடு தேடி வந்து மன்னிப்பு கேட்டாரு. நாகரிகத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும்? அதுக்கும் உனக்கும் தான் ரொம்ப தூரமாச்சே.
ஏய், நாற்பது லட்சம் ரூபாய் வாங்கின எங்களுக்கே மதிப்பு கொடுக்காதவரு உன்னை மதிக்கிறாருன்னா அதுக்கு என்ன காரணம் சொல்லு?
கவிதா,
நீ சும்மா இருனே. சொல்லுடி, உன்னை சும்மா பார்க்க வந்தானா இல்ல உன் மனச குளிர வைக்க மல்லிப்பூ அல்வா ஓட வந்தானா?
ஏய்,
போடி கேடு கெட்ட ஜென்மம். அவளை என்னடி நினைச்சிட்டு இருக்க? உன் இஷ்டத்தை பேசிட்டு இருக்க. இன்னொரு தடவை அவளை எக்கு தப்பா பேசுற உன்னை கண்டு துண்டமா வெட்டி போட்டுருவேன். ஏ, ராஜ்குமார் அவன் மேல வச்சிருக்கிறது மரியாதைடி. நீ உன் மனசுல வச்சிருக்கிறது வக்ரம். இங்க பார், முடிஞ்சா திருந்தி வாழப்பார், இல்ல செத்து தொலை.
அழாதடி, இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? அவ அவதூறு பேசினாலோ இல்லையோ, அங்கே அவளை இழுத்து வச்சு நாலு அரை அழுத விட்டுட்டு இங்க வந்து அழுதுன்னு இருக்க.
எந்த தைரியத்துல அறையிறது? இந்த பக்கத்துல உட்காந்துட்டு கேட்டுட்டு இருக்காரு மணி. தொட்டு தாலி கட்டுவதானே நான் உரைக்க வேண்டாம். எரும மாட்டு முதுகுல மழை பெஞ்ச மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவ கேட்கும் போது கெட்டது ஏன் மானம் மட்டும் இல்ல, அந்த ஆள் மானமும் சேர்ந்துதான் போச்சு.
அவர் அடிக்காம வேணாலும் இருக்கலாம், ஆனா நிச்சயமா அவளை கண்டிச்சிருப்பார்.
ஆ, அந்த ஆள் இவளை கண்டிக்கிறது இருக்கட்டும், இவளுக்கு என்ன அப்படி என் மேல அகங்காரம்? நான் என்ன தப்பு பண்ணேன்? அதான் என் புருஷன், குழந்தை, சொத்து சுகம் எல்லாத்தையும் எடுத்துட்டு என்ன நடு ரோட்ல நிக்க வச்சல. இன்னும் என்ன கொத்தி தின்ன என்ன இருக்கு?
சரி, அழாத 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 காஞ்சனா, அழாத அழாதம்மா, அழாத காஞ்சனா. இத பார், அழப்படாது. நீ இழக்காதெல்லாம் இழந்துட்டு நிக்கிற. அவ பேசுறதுனால இனிமே இழக்கிறதுக்கு உன்னாண்ட என்ன இருக்கு? அவ பேசுற பேச்செல்லாம் காதுல வாங்கிக்காம விட்டுட. திரும்ப அந்த வார்த்தையெல்லாம் அவளைதானே போய் சேரும்.
ஐயோ, எத்தனை நாளைக்கு இந்த கொடுமைங்க? எப்ப தீரும் இந்த வேதனை எல்லாம்? அதுக்கு மட்டும் பதில் கிடைச்சா போதும். ஐயோ, வழியே தெரியாம துளி வெளிச்சம் கூட இல்லாம இருட்டுல காட்டுக்குள்ள போற மாதிரி இருக்கே. எப்ப எனக்கு வெளிச்சம் வரும்னு தெரியலையே.
சீக்கிரம் வருண்டி. அந்த சண்டாளி கவிதா நோக்கு பண்ண பாவத்தையெல்லாம் அவ அனுபவிக்க போறா. அவ பேசுற பேச்செல்லாம் திரும்ப அவளுக்கு தான் போய் சேர போறது. நான் சொல்றது சமாதானம் இல்ல, சத்தியம். நீ கவலைப்படாத. இன்னைக்கு அகம்பாவமா சிரிக்கிறவா சீக்கிரமா சீரழிய போறா. உன் மனசை புண்படுத்தினவாளுக்கு உடம்பெல்லாம் புண்ணாக போறது. நீ அழக்கூடாது காஞ்சனா, இனிமே நீ அழவேப்படாது. அழுதா பூமி தாங்காது. புண்ணியவதிகளோட அழுகையும் பூமியில பட்ட கண்ணீர் துளியும் தான் இன்னைக்கு புயலாவும் பூகம்பமாவும் நெருப்பு காத்தாவும் வீசின்னு இருக்கு. நீ அழக்கூடாது, வா.
பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிடுச்சு, பணம் நம்ம கைக்கு வந்ததும் புடிச்ச வாழ்க்கைக்கு பறந்துடலான்னு சொன்னியே, இப்ப அது நடக்காது போல இருக்கேம்மா. பணம் நம்ம கைக்கு வருமோ வராதோ தெரியலையேம்மா.
நீ வேற ஏண்டி குழப்புற? மாப்பிள்ளைக்கு சாதகமா தானே தீர்ப்பு வந்திருக்கு, அப்புறம் என்ன?
அதுதானே பிரச்சனையே. ஒரு வாரத்துக்குள்ள நாற்பது லட்சம் ரூபாய் ராஜ்குமார் கம்பெனில கட்டினாதான் அவர் கோர்ட்ல இருந்து பத்திரத்தை வாங்கி கொடுப்பாரா. அப்படி ஒரு லாக் வச்சிருக்காரு.
லாக்காவது பாக்காவது, சொத்து கிடைக்குதுன்னு சொன்னா யார் வேணாலும் கடன் கொடுப்பாங்க. மாப்பிள்ளை சமாளிச்சிடுவாரு.
பத்திரம் இருந்தாதானே சொத்தை வித்து நமக்கு பணம் கொடுப்பாரு. பத்திரமே இல்லாதப்போ எங்க இடத்த விக்கிறது?
எப்படியாவது போட்டோம், நமக்கு தர வேண்டிய பணத்தை கொடுக்கலன்னா நான் விட மாட்டேன், கிட்டி போட்டு வாங்கிடுவேன்.
ம், இப்படி புருவத்தை ஆட்டி ஆட்டி பேசுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீ இம்சையில மாட்டினது மட்டும் இல்லாம என்னையும் சேர்த்து மாட்டி விட்டுட்டியேமா.
இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ.
பணம் வாங்காம என் பணம் கூட இந்த வீட்டை விட்டு வெளியே போகாது. அப்படி நான் காலை வெளியே எடுத்து வச்சேன்னா இந்த சொத்தோட தான்.
ம், வெரி குட். என்ன? ம், ஆ.
Good morning Balaji.
ஆ sir வாங்க, குட் மார்னிங், உட்காருங்க.
ஏதோ அவசரமாக பேசணும்னு வர சொன்னீங்களே, என்ன விஷயம்?
ஆமாம் சார், ராஜ்குமார் பிரச்சனை விஷயமா உங்ககிட்ட யோசனை கேட்கலாம் தான் உங்களை வர சொன்னேன். இந்த கோர்ட்டு கேஸ் எல்லாம் எங்களுக்கு சுமூகமாக முடிஞ்சிருச்சு உங்கள் தயவால், ரொம்ப நன்றி சார். இந்த ராஜ்குமார் சார் ரொம்ப நெருக்கடி பண்ணுறாரு, பணம் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. பத்து நாள் டைம் கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்றாரு. அதுக்கு ஏதாவது வழி சொல்லுவீங்கன்னு தான் உங்களை வர சொன்னேன்.
ஏன் சார், இந்த ராஜ்குமார் மேல ஏதாவது ஒரு கேஸ போட்டு உள்ள தள்ளனா எப்படி?
கவிதா, கொஞ்சம் சும்மா இருக்கியா? இங்கே பாருமா, ஒரு பிரச்சனையை மேலும் மேலும் வளர்க்கக்கூடாது, அதுக்கு தீர்வு தான் தேடணும். அவ ஏதாவது பேசுவா சார், விடுங்க, நீங்கள் சொல்லுங்கள் சார்.
சார், எனக்கு தோன்றதை சொல்கிறேன். நீங்கள் இந்த கேஸில் ஜெயிச்சிட்டது இந்த ஊருக்கே தெரியும். அதனால் உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு வந்திருக்கு. இதை பயன்படுத்தி யார்கிட்டயாவது ஒரு நாற்பது லட்ச ரூபா வாங்கி ராஜ்குமார் சார்ட்ட கொடுத்துருங்க. அப்போ தான் அவர் கோர்ட்டில் வந்து சைன் பண்ணி பத்திரத்தை வாங்கி தருவார். பத்திரம் கைக்கு வந்ததும் சொத்தை விற்று கடன் அடைச்சிருங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, ராஜ்குமார் உங்களுக்கு ரொம்ப நெருக்கடி கொடுத்துட்ருக்காரு. எப்படி இருந்தாலும் பணத்தை திருப்பி கொடுத்து தானே ஆகணும். அதை இப்போவே வெளியில் வாங்கி கொடுத்துட்டா நல்லது இல்லையா?
சார், எங்களால் பணத்தை வெளியில் வாங்க முடியாது, எங்களுக்கு கடன் கொடுக்க யாரும் தயாராக இல்லை சார். அதானே பிரச்சனையே. இது எப்படி தீர்க்கலான்றதுக்காக நீங்கள் அட்வைஸ் கொடுப்பீங்கன்னு தானே உங்களை வர சொன்னேன்.
எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட போய் எத்தனை லட்சம் கேட்டாலும் தயங்காமல் கொடுப்பார்.
யார் சார் அவர்? நாற்பது லட்ச ரூபா கொடுப்பாரா?
அங்கே போய் நின்னா நாளைக்கே உங்ககிட்ட நாற்பது லட்சம் இருக்கும். இதெல்லாம் அவருக்கு கோசுறு மாதிரி. ஆனால் அவர்கிட்ட கடன் வாங்குறது கம்பி மேலே நடக்கிற மாதிரி. கரணம் தப்பினா மரணம் தான்.
ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க?
கேட்டதும் எப்படி பணத்தை கொடுக்குறாரோ அதே மாதிரி சொன்ன டயத்துக்கு திருப்பி பணத்தை கொடுத்துடணும். ராஜகுமார் கிட்ட மாதிரி டயம் வாங்குற வேலையெல்லாம் அவர்கிட்ட நடக்காது. அவர் வசூலிக்கிற முறையே ரொம்ப கொடுமையாக இருக்கும். அவ்வளவு மோசமான ஆள்.
யார் சார் அவர்?
ஆள வந்தாருன்னு பேர், திருநெல்வேலி ஆள்.
ஆள வந்தானா? அப்ப மொட்டை அடிச்சிருப்பாரா சார்?
ம், மொட்டை அடிச்சுக்கிட்டு தலையில் ருத்ராட்ச கொட்டை கட்டியிருப்பாரு. சும்மா இருப்பியா? எந்த நேரத்தில் கிண்டல் பண்ணணுன்னே இல்லை சார். நீங்கள் சொன்ன மாதிரி ஆளவந்தான் கிட்ட காசை வாங்கி ராஜ்குமார் சாருக்கு கொடுத்துட்டு பத்திரம் நம்ம கைக்கு வந்தவொடனே இடத்த விற்று அந்த காசை ஆளவந்தானு கொடுத்துட போகிறோம். இதுல என்ன சார் பிரச்சனை வரப்போகுது?
அப்படின்னா எனக்கு ஓகே தான். நான் சொன்னால் அவர் கேட்பார்.
அப்ப அவர் எப்ப சார் பார்க்கலாம்?
<laughs> அவரை அவ்வளோ ஈஸியாலாம் பார்க்க முடியாதுமா. முதல்ல நமக்கு என்ன தேவையோ அதை ஒரு அப்ளிகேஷன் மாதிரி எழுதி அவர்கிட்ட கொடுக்கணும்.
அவர் நம்ம அப்ளிகேஷனை பரிசீலனை பண்ணி அவருக்கு திருப்தியாக இருந்தால் நம்மளை விசாரிக்கிறதுக்காக கூப்பிட்டு அனுப்புவார். அதுக்கப்புறம் தான் நம்ம அவரை போய் பார்க்க முடியும்.
ம், கவர்மெண்ட்டுக்கு லோன் அப்ளை பண்ணி பணம் வாங்குற மாதிரி.
ஆமாம்மா, அவர் ஒரு தனி அரசாங்கமே நடத்திட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஒரு ரிட்டையர்டு தாசில்தார், ஒரு ரிட்டையர்டு எஸ்பி, வக்கீல் எப்பவும் இருப்பாங்க, ஒரு காரிய கமிட்டி மாதிரி.
எப்படியோ நமக்கு காரியம் நடந்தா சரி. அவரு எப்படி இருந்தா நமக்கு என்ன?
அப்போது நான் அவர்கிட்ட முதல்ல ஃபோனில் பேசி உங்களை பற்றின விவரம்லாம் சொல்கிறேன். அவர் வர சொன்னார்னா நம்ம மூணு பேருமா சேர்ந்து போய் அவரை பார்ப்போம்.
சரிங்க சார்.
என்ன ஓகே, நான் வரட்டுமா?
Okay sir.
Okay sir. அப்புறம் என்னென்ன, அதான் ஏதோ ஒரு சோர்ஸ் கிடைச்சிருச்சே.
அவ சரியான யமகாதையை தாண்டி இருக்கா. ஆள வந்தார்கிட்ட நாற்பது லட்சம் ரூபாய் வாங்கி ராஜ்குமார் சார்ட்ட கொடுத்தா அவர் கோர்ட்ல பத்திரத்தை வாங்கி கொடுத்துருவார். இந்த கவிதா கையில பணம் இல்லாதப்பவே இந்த ஆட்டம் ஆடுறா. இன்னும் பணம் ஏறி போச்சுன்னா அவ வர ரோட்ல யாருமே வரக்கூடாதுன்னுட்டு தனக்குன்னு தனி ரோடே போட சொல்லுவா போல இருக்கு. என்னடி நான் வைத்தறிச்சல சொல்லிட்டு இருக்கேன், நீ சிரிக்கிற?
உங்க கற்பனையை நினைச்சு சிரிப்பு வந்துருச்சு.
என்னடி அவளால ரோடு போட முடியாதுங்கிறியா?
நான் இல்லாம அவளால பணமே வாங்க முடியாது, அப்புறம் எங்க இருந்து ரோடு கோடெல்லாம் போடுறது?
அதான் ஆள வந்தாட்ட பணம் கேட்டிருக்கான்னு சொன்னியே,
ஆ கேட்டிருக்காங்க, ஆனா உங்களுக்கு பணம் கிடைக்காது. நீங்க வேணா பாருங்களேன், மறுபடியும் என்கிட்ட தான் வந்து நிக்க போறாங்க.
எதை வச்சு சொல்ற?
என்னமோ உள்ளுணர்வு சொல்லுது.
ஆமா, இப்பெல்லாம் நீ எது சொன்னாலும் அப்படியே நடக்கிறதுடி.
ம், நான் யாரு? மாயம்மா மகளாச்சே.
மாயம்மாவோட சக்தி உனக்குள்ள வந்துருத்துன்னு நினைக்கிறேன். இனிமே மாயம்மா போய் பாக்குறத விட உன்னாண்டே கேட்டுடலாம்.
மகளே கல்யாணி.
என்னடி மகங்கிற?
நான் இப்ப மாயம்மா. மகளே கல்யாணி, உனக்கு என்ன வர வேண்டும் கேள்.
என் காஞ்சனாவுக்கு இருக்கிற கஷ்டம் எல்லாம் போய் அவ சந்தோஷமா சேமமா இருக்கணும்.
ஆஹா, எல்லாம் விதிப்படி நடக்கும்.
நல்லது நடக்கும்னு சொல்லேண்டி.
மாயம்மா அப்படியெல்லாம் சொல்ல மாட்டா. ததாஸ்து.
அப்படின்னா உன்ன வாங்க, உன்னை நாலு போடு போட்டாதான் சொல்லுவியா?
அப்படியே நடக்கட்டும். ஐயோ மணி, ஐயோ மணி, இப்ப மாயம்மா மணி தானே? ஐயோ மாயமே போட்டு அடிக்கிறீங்களா மணி?
சொல்லுவியா நீ?
ஐயோ மணி, மணி வேணாம் மணி.
ஆ உட்காருங்க. என்ன எல்லாரும் டீ சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம் சார்.
ஆ சாப்பிட்டேங்க.
ஆ யோ வக்கீலு, டீ கிளாஸை கடையில் கொடுத்துடலாம்.
கொடுத்துட்டு வந்துட்டேங்க.
அப்படியே மம்பானையில தண்ணி மந்து ஊற்றி வையும். வெயில் காலம் இல்லை, நாலு பேர் தண்ணி குடிப்பான்ல.
காலையிலே ஊற்றியாச்சுங்க.
ஆ
வக்கீலு சமயத்தில் ஆபீஸ் வேலையும் பார்க்குறாரு.
அப்புறம் சம்பளம் வாங்குறாருல்ல, இதுக்கு இன்னொருத்தர் சம்பளத்தை போடுவாங்களா?
வணக்கங்க.
வாங்க வாங்க.
வணக்கம் சார்.
வாங்க உக்காருங்க. என்ன சாப்பிடுதிய? யோ வக்கீலு, என்னையா பார்த்துக்கிட்டு இருக்காரு? கடையில் போய் டீ சொல்லுமியா? குடிக்கட்டும்.
ஐயோ வேணாம் சார்.
என்ன தம்பி கூச்சப்படுதிய? இது உங்க ஆபீஸ் மாதிரி. வக்கீலு நம்மளை பத்தி சொல்லலையா?
எல்லாம் சொல்லிட்டேங்க.
என்ன இவங்கெல்லாம் ஆறுன்னு பாக்கியலோ? இவரு ரிட்டையர்டு தாசில்தாரு, அவரு ரிட்டையர்டு போலீஸ் ஆபீசரு, அவரு என்னோட இல்லீகல் அட்வைசரு.
வணக்கம்.
என்ன என்னோட இல்லீகல் அட்வைசர் மக்கி போன ஹோட்டோடக்காரன் வக்கீலோ? அந்த அளவுக்கு சட்டத்துல கரைஞ்சவர். வெளியே விடுற பணம் எல்லாம் போயிடக்கூடாது இல்லோ, அதுக்காகத்தான் மூணு டிபார்ட்மெண்ட்லயும் சம்பளத்தை கொடுத்து ஆளை பிடிச்சி வச்சிருக்கேன். பார்ட்டிக்காரங்க பணம் கட்டு வராங்கல்ல, அவங்களோட வில்லங்கங்களை சரி பண்ணி கொடுக்க தான் இவங்க வேலை. வக்கீல் கிருஷ்ணன் உங்களை பத்தி எல்லாம் சொன்னாரு. உங்க சார்பா அவரே அப்ளிகேஷன் எழுதி கொடுத்துருக்காரு. என்ன உங்களுக்கு உடனே நாற்பது லட்ச ரூபா தேவை, அதுதானே?
ஆமாம் சார்.
என்னையா லீகல் அட்வைசர் இவங்க கேச விசாரிச்சீங்களா?
சார் விசாரித்தேன் சார். நம்ம கோவிந்தசாமி மேட்ரா கோர்ட்டுக்கு போயிருந்த போது தான் இவங்க கேஸு தீர்ப்பாச்சு. இவங்க ஜெயிச்சிட்டாங்க. தீர்ப்பு சொல்கிற போது நான் கோர்ட்டில் தான் இருந்தேன்.
அப்போ பணத்தை கொடுத்துடலாம்ல?
கொடுத்துடலாம் சார். வக்கீல் கிருஷ்ணன் நம்மக்கிட்ட அப்ளிகேஷன் கொடுத்த உடனே நான் கோர்ட்டுக்கு போய் இவங்க பத்திரத்தோட அன்அஃபிஷியல் காப்பியை வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தாங்க.
ஏன் தம்பி, அது நம்ம தங்கச்சிங்களா?
ஆமாம் சார்.
ஆ, இந்த சொத்தை உங்களுக்கு எழுதி கொடுத்தது உங்க பொஞ்சாதி காஞ்சனா இல்லையா?
ஆமாம்,
ஆ ஆமா. இப்போ அவங்களங்க?
வீட்டில் இருக்காங்க சார்.
ஓ சரி, முதல்ல நீங்க ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க. அப்புறம் இந்த உயிலை உங்களுக்கு எழுதி கொடுத்தாங்கல்ல உங்க பொஞ்சாதி, அவங்கள கூட்டு வந்து கையெழுத்து போட சொல்லிருங்க. அவங்க கையெழுத்து போட்டு முடிச்ச உடனே பணத்தை உடனே கொடுத்துருதேன். சம்சாரம் கையெழுத்து போடலைன்னா பணம் இல்லம்ல.